இந்த மங்கள நாளில் ஒரு மகத்தான மருத்துவருக்கு நான் அளிக்கும் வாழ்த்து மலர். வளர்க வானமாய். இந்திய வரலாற்றில் மாமன்னன் அசோகனுக்கு நிகராய் இன்னும் ஒரு மன்னன் இந்தியாவில் பிறக்கவில்லை, சிறக்கவில்லை. அந்த மன்னன் பெயராலே வீரம் மணக்கும் வேலூர் மண்ணில் அசோக மருத்துவமனை இன்று புதிய பொலிவுடன் துவக்கம். தாமோதர தங்கமே, தவம் தந்த வரமே. தாமோதர ஐயா, அம்மா, தவம் தந்த வரம், தவம் தந்த வரமே, நோயாளிகளை தாங்கும் வானமே, சர்க்கரை நோயாளிகளுக்கு நீ ஒரு நந்தவனம், சர்க்கரை நோயாளிகளுக்கு நீ ஒரு நந்தவனம், நம்பிக்கை சோலை, ஆர்ப்பரிப்பும் ஆர்ப்பாட்டமும் இல்லாத ஒரு அமைதியான நதி, ஆர்ப்பாட்டமும் ஆர்ப்பரிப்பும் இல்லாத ஒரு அமைதியான நதி. உங்களை கரம் பிடித்த வாழ்க்கை துணை நலமோ மிகவும் கொடுத்து வைத்த கைராசி மருத்துவர். இந்த இணையரின் இணையற்ற மருத்துவ குடும்பம் கடவுள் வேலூருக்கு கொடுத்த பெருங்கொடை. உங்களிடம் வந்த தினமும் இன்சுலின் போட்டு வந்த எத்தனையோ மக்களை சர்க்கரை நோயாளிகளுக்கு இனி ஒரு நந்தவனம், நம்பிக்கை சோலை, ஆர்ப்பரிப்பும் ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அமைதியான நதி. உங்களை கரம் பிடித்த வாழ்க்கை துணை நலமோ மிகவும் கொடுத்து வைத்த கைராசி மருத்துவர். இந்த இணையரின் இணையற்ற மருத்துவ குடும்பம் கடவுள் வேலூருக்கு கொடுத்த பெருங்கொடை. உங்களிடம் வந்த தினமும் இன்சுலின் போட்டு வந்த எத்தனையோ மக்களை வெறும் மாத்திரையில் குணப்படுத்தி குஷிப்படுத்தி அனுப்பிய மருத்துவர் நீங்கள். அது உதாரணம் நம்ம மோகன் தான். டெய்லி இன்சுலின் போட்டிருந்தாங்க. இதைக்கு சொல்லி ஆகணும். நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஆனால் தினமும் இன்சுலின் போட்டு வந்தவர்.
18 வருஷம்.
18 வருஷம் இன்சுலின் போட்டவர். இவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு வெறும் மாத்திரை தான் கொடுத்தாரு, குணமாயிட்டார். இவர் சொல்லிதான் வந்தேன். எனக்கு இவருடைய மகன் எனக்கும் தெரியாது. நான் இவரோட ஒரு 25 ஆண்டுகள் பழக்கம். நான் சப்மிஸ்டர் காட்பாடியில் இருந்தவர். ஆகவே உங்களிடம் அந்த தினமும் இன்சுலின் போட்டு வந்த எத்தனையோ மக்களை வெறும் மாத்திரைகளை குணப்படுத்தி குஷிப்படுத்தி அனுப்பிய மருத்துவர் நீங்கள். வாழ்க உங்கள் நல்ல மனம், வளரட்டும் உங்கள் தரும குணம். அசோக மருத்துவமனை துவங்கும் இந்த ஆவணி திருநாளில் உங்கள் நண்பர்கள் நாங்கள் அருகிருந்து நெஞ்சினிக்க வாழ்த்துகின்றோம். வாழ்க வளர்க, வாழ்க பல்லாண்டு. நன்றியுடன் கவிஞர் லட்சுமிபதி, கவிஞர் SKM மோகன்.